முன்னொரு காலத்துல நான் அப்பா சொன்னல, நம்பிராஜனுக்கு 7 பசங்க, ஒரு பெண் குழந்தை இல்லைன்னு ரொம்ப ஆதங்கத்தில் இருக்கிறாங்க.
சரிங்க. ஆ சரிங்க.
தவமெல்லாம் பண்ணிட்டு இருக்கிற இந்த வேலையில காட்டுக்குள்ள ஒரு பிணை மான் ஒன்று வள்ளி கிழங்கு தோண்டிய குழியிலே குழந்தை ஈன்றுட்டு போயிருச்சு.
ஆ சரிங்க. ஆ ஆ ஆ சரிங்க.
அதை வந்து வள்ளி கிழங்கு எடுக்க போன அந்த தோழி வந்து ராஜகிட்ட சொல்றாங்க, ராஜாவே நீங்க ரொம்ப குழந்தையெல்லாம் ஏங்கிட்டு இருந்தீங்க, நம்ம கிழங்கு ஒன்று போகையில வள்ளி கிழங்கு எடுத்த குழியில ஒரு பெண் குழந்தை இருக்குது, அந்த குழந்தையை பார்த்து ஒரு தெய்வ பிரதி குழந்தை மாதிரி இருக்குது, அதனால நீங்க அதை போய் நாங்க எடுத்து வரலான்னு தோழிக்கு சொல்றாங்க ராஜா கிட்ட.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ சரி. சரி. ஆ சரிங்க. ஆ ஆ
ராஜ படவடத்தோட போற பாடலை வருகின்ற பாடலில காண்போம்.
குழந்தைய பார்க்கறதுக்கு போறோம்.
போறோம்.
அப்ப நீங்க இது எத்தனை வருஷமா பாடிட்டு இருக்கீங்க?
ஒரு 35 வருஷமா பாடிட்டு இருக்கு.
சரி, நன்றிங்க நன்றிங்க. ஜோரா ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். நன்றிங்க நன்றிங்க. சரி பாருங்க.
நன்னானே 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 நன்னான் நன்னானே நானே நன்னா நன்னே நானே நானே நன்னா ஆம்
நன்னானே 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 நானே நன்னானே நானே நானே நன்னா
நானே நன்னானே நன்னானே நன்னான் நன்னானே நானே நன்னா நன்னானே நானே நன்னா.
நன்னானே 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 நானே நன்னானே நானே நானே நன்னா.
ராஜாங்கம் புறவார்கள் நங்கை மாதங்கோட் நடந்தார் வண்ணானிலே தாயாரி அம்மாயாரே.
நன்னானே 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 நானே நன்னானே நானே நானே நன்னா.
நடந்தார் வண்ணானில் நடந்தோ நெருங்கி மாட்டார்கள் எங்கும் அறிவோன்
நன்னானே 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 நானே நன்னானே நானே நானே நன்னா.
காட்டில் குழந்தையை வள்ளி புலிதான் கண்டானே நம்பிய ராஜா கொண்டாடும்
நானே நன்னானே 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 நானே நன்னானே நானே நானே நன்னானே.
போது காரி வெள்ளங்கோழூதி தானே நம்பிய ராஜா சொல்லாத
நானே நன்னானே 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 நானே நன்னானே நானே நானே நன்னானே.
சந்தோஷமாக குழந்தை எடுப்போம் தேடி கைகோடுத்தார் தன்மார்கள் கொடுத்தார்.
நானே நன்னானே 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 நானே நன்னானே நானே நானே நன்னானே.
அறிவன் பொங்காவன் நன்னனை கடந்தோம் கடந்தார்கள் கடந்தார்கள் பாதை
நானே நன்னானே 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 நானே நன்னானே நானே நானே நன்னானே.
நானே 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 நன்னா நானே நானே நன்னா.
நானே நன்னானே நன்னானே நன்னே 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 நானே நன்னே நானா.
தன்னே நானே நான் நன்னே நான் நன்னே நானே நானே நன்னே நானா.
நன்னே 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 நானே நன்னே நானே நன்னே
காட்டில் ஒரு குழந்தை தன்னையம்மான் அகிலும் தேனே நாங்கள் கண்டெடுத்து கொண்டு வந்தோமானே.
நானே நன்னே நானே நன்னே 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 நானே நன்னே நானா.
அந்த குழந்தை தன்னை கண்டுடானே மானே தகிலும் தேனே அங்கே கூடி ஒன்றாய் தரணியம்மானே.
நன்னே நன்னே நானா நன்னே நானா நன்னே நானே நன்னே நானா.
ஐயா குழந்தை தன்னை கையில் எடுத்தால் மானே தகிதோம் தேனே அவள் கூசாமல் முத்தமிட்டாள் மானே.
தானே நன்னே நானே நானா நன்னே. தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. ஐயா முக்கண்ணனாரிட புத்திரனே. ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. ஐயா கச்சை கணபதி முன்னாரவார். ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. ஐயா அரச விநாயகர் தன்னாருள்வார். ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. ஐயா விக்ன விநாயகர் தன்னாருள்வார். ஐயா தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. தானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா. நெல்லு நெளியாமே நெல்லு முதல் பாராய் சொல்லு பாடு பாட்டை சொல்லு.
நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஐயா வந்தோங்கையா வள்ளி சரித்திரத்தை நமல் எல்லோரும் கோடி ஒரு மோகமா.
ஐயா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தானே வாயேருங்கரி மோகனே முதல் பாடுங்கையா வள்ளி சரித்திரத்தை.
ஐயா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஆறுமுகா கந்த சுப்பிரமணிய அடிக்கால் தன்னை மாற்றிடாமல்.
ஐயா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
தென்னில் வேர்வை சிதறிடாமல் நீங்கள் சீராகவே kummi ஆடுங்கய்யா.
ஐயா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஆறுமுகா கந்த சுப்பிரமணியர் அவர் அழகு இனம் காத்து வரம் தாருவாய்.
ஐயா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
ஆரம் போல அண்ணா மாறே நீங்கள் அழுக்கொரு முழம் தள்ளி ஆடு.
ஐயா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
போ போல அண்ணா மாறே நாங்கள் சொட்டுக்கொரு முழம் தள்ளி ஆடு. நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா.
நன்னே நானே நன்னே நன்னே நானே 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 நன்னா நானே நன்னே நன்னே நானே நன்னே நன்னே நானே நானே நன்னா தன்னன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா. சொல்லும் ஐயா கும்மி நன்னே சுப்பிரமணியர் கதையே சொல்லோட்டமாயிருந்தால் சூரியனை போல் போரும். நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா. மரத்தடியில் அணை முகத்தோனே அவ்வளவும் சக்கரையும் முன்னே வைக்கும் தேனே. நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஓர் குழம்பும் சக்கரையும் முன்னே வைக்கும் தேனே.
நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நந்தவன பூந்தோட்டம் நாமல் போதும் கூட்டம் நாட்டிய விண்ணவர் பாதம் நாமல் சோதிப்போம்.
நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
சோலை போல் அருவள்ளி செந்தல் விளை நாடு சிங்கார சோலைக்குள்ளே அன்ன கோயிலாட்டம்.
நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
விநாயகர் சதியில valli kummi ஆட்டம் கோடான கோடி ஜனம் கண்டு களிப்பாரே.
நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
mettupalayam போகும் இந்த ரோடு மேல்மயான கல்லாரில valli kummi ஆட்டம்.
நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நன்னா நானன்னா நானே நன்னை நானா நானே நானே நன்னை நானே நன்னை நானா.
நன்னா நானன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தகைகளோ.
தேவோம் தாராதைய தையத்தோம் தை. ஜோர நானே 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 நானே.
நல்ல மலரடி நங்கை மோகினி நாமல் சொல்லும் தேவி தேவி உற்று கேளம்மா.
நானே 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 நானே.
அம்மா நல்ல மலரடி நங்கை மோகினி நாமல் சொல்லும் தேவி தேவி ஒன்று சேரம்மா.
நானே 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 நானே
அம்மா மான்மையர்கள் விரட்டுவாரே எங்கள் தாயே மாதுளங்கை அனுப்ப வேண்டுமா?
நானே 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 நானே
அம்மா மான்மையர்கள் விரட்டுவாரே எங்கள் தாயே மாதுளங்கை அனுப்ப வேண்டுமா?
நானே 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 நானே
அம்மா பட்சிகால பறவைகாலுமே எங்கள் தாய பலவிதமாய் வந்து இறங்குதே.
நானே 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 நானே
அம்மா பட்சிகால பறவைகாலுமே எங்கள் தாய பலவிதமாய் வந்திறங்குதே.
நானே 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 நானே
அம்மா இசையுள்ள மணிபுறாவுமே எங்கள் தாயை இன்பமுடன் வந்திறங்குதே.
நானே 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 நானே
அம்மா வர்ணமுள்ள செந்தி நாயரே எங்கள் தாயை வளமுடன் வந்து காப்பதேரம்மா.
நானே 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 நானே
அம்மா என்று சொல்லும் மக்களே நீங்கள் தங்கவல்லி அழைக்குமனா போகலாகுமா?
நானே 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 நானே
அம்மா போக வீரை வந்து பாரம்மா எங்கள் தாயை புதுமையுள்ள கானகங்களில்.
நானே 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 நானே
கட்டி நூதனமாய் காலெடுத்து சோதிமையில் ஆட்டம் செய்ய
நானே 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 நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா
சோதி மயில் ஆனதொரு சொர்ணகவி மண்டபமா சொர்ணகவி மண்டபத்தில் முன்னே வந்து நின்றவளே.
நானே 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 நானா ஓ நானே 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 நன்னே நானா
வேதம் முதல் ஓதுகின்ற மாணவர்கள் கூட்டம் வேண்டும் இந்த கவிகள் பாட வித்தரங்கள் ஆட்டம் செய்ய.
நானே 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 நானா ஓ நானே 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 நன்னே
ஐயா பொண்ணு மணியே போட்டி செய்ய வந்தவரே, போட்டி செய்ய வந்தவரே, உலகில் உள்ளவரே.
நன்னே நானே நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
ஐயா வள்ளல் என்று பெயர் படைத்தார் மைசூராஜன் வடமாளிகையை விட்டிறங்கி மண்டபத்தில் நின்றவரே.
நன்னே நானே நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
மல்லை தன்னில் வாழும் தெய்வவள்ளி சரித்திரத்தை பக்குவமாய் நாங்கள் பாட பலவேறும் துணையேற.
நன்னே நானே நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
நன்னே நானே நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
நன்னே நானே நானே நன்னே நானா ஓ நானே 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 நன்னே நானா.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
வடமதுரை ஆட்டமதா வல்வருடன் தான் கூடி மாணிக்க முத்துக்களா வல்வருடன்
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
முप्रமதி முற்றமதா முப்பரிக்க தான் மேடை தன்ன பொன்னக்குடனே ஒரு மலரு வாடாமல்.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
குணம் நிறைய தாமரையா குஞ்சுகளை தான் போற்றி குஞ்சுகளை தான் போற்றி குமரி உள்ளம் கேட்காமல்.
நானே நானே நன்னா நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னா நானே நன்னே நானா.
கந்தநகர் மல்லையாண்டி அவரே கொண்டை தாங்கி செய்யாத நேசங்களை செய்து வைத்தால் தானும் அங்கே. கண்டுடனே கண்ணி வகையா தமவெறி கொண்டவனே, தமவெறி கொண்டவனே, கண்ணியிடத்தில் நின்றவனே. கண்ணநகர் மல்லையாண்டி அவரே கொண்டை தாங்கி செய்யாத நேசங்களை செய்து வைத்தால் தானும் அங்கே.
நானே நானே நன்னா நானே நன்னே
நானே நானே நன்னா நானே நன்னை நானா.
தொடர்ந்து வந்து நீங்க சிறப்பா இருந்தீங்க. அதாவது 5 நிமிஷம் ஓடனோடனே வேர்த்து ஓரமா உட்காந்து தண்ணி குடிப்பாங்க.
ஆமா,
நானும் பார்த்துட்டேன், கண்டினியூவா குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப வேர்த்துருக்கு. நானும் உண்மையா சொல்றேன், 4 பக்கம் ஃபேன் வச்சிருக்கிறோம். அடுத்த நிகழ்ச்சிக்கு வந்தா கண்டிப்பா சின்ன வச்சிருவார், கண்டிப்பா வச்சிருவார்.
இல்லைங்க, எங்களுக்கு வர்ண பகவானே கொஞ்சம் உதவி பண்ணிட்டாரு.
பரவாயில்ல, எல்லாம் சிறப்பா பண்ணீங்க. இவ்வளவு ஹார்ட் ஒர்க் வந்து நான் பார்க்கவே இல்லை.
சரி
நிறைய நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறேன், இந்த மாதிரி நிகழ்ச்சி பார்க்கல, சிறப்பா பண்ணியிருக்கிறீங்க.
சரி. ம்,
அதாவது சின்ன கூட சேர்ந்து உழைச்ச, சின்னான்னு மென்ஷன் பண்ணான்னு சொல்ல, அதாவது இந்து முன்னணி பசங்க சின்ன கூட உழைச்ச அனைத்து உள்ளங்களுக்கும் கடைசியா தான் நன்றி சொல்லணும். இப்ப நன்றி சொன்னா அவங்க வீட்டுக்கு போயிருவாங்க, இன்னும் நிறைய வேலை இருக்குது. அதனால கடைசியா நன்றி சொல்றேன். நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ண உங்களுக்காக நம்மளோட ஊர் சார்பாகவும் நம்ம விழாக்குழு சார்பாகவும் நம்ம ஆஞ்சநேயா கலைக்குழு அவர்களுக்கு நம்ம சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு முதலாக அண்ணன் முத்துசாமி அண்ணன் வாத்தியார் அவர்களுக்கு நமது கணேசனன், நம்ம சுரேஷ் அப்பா கணேசனை வந்து சால்வை அணிவித்து கௌரவிக்குமாறு அன்பு அழைக்கின்றேன். நம்ம ஆஞ்சநேய கலைக்குழு முத்துசாமி அண்ணன் வாத்தியார் அவர்களுக்கு, ஏன்னா வாத்தியார் தான் மெயின் இம்பார்ட்டன்ட், அப்புறம் தான் ஸ்டூடெண்ட்ஸ். அதனால முதல் வாத்தியாருக்கு வந்து நம்ம கணேசன் அவர்களுக்கு கைத்தட்டல் கொடுத்துருங்க.
ஆமாங்க
நம்ம பரிசே கைத்தட்டல் தான், பணம் காசு பெருசே கிடையாது, கைத்தட்டல் தான்.
தம்பி, நீங்க சொன்ன மாதிரி வாசமா வேச்சா அவங்க இல்லைன்னா நான் ஒண்ணும் இல்லை. அவங்களுடைய ஆர்வத்தினால நான் அப்படியே பாடிட்டு இருக்கிறேன்.
சார், வாத்தியார் ஆ போட்டா தான் பசங்க ஆ போட முடியும்.
கண்டிப்பா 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 கைத்தட்டல், கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படித்தானுங்க. அப்ப வாத்தியாருக்கு தான் உணர்வு கொடுக்கணும்.
கைத்தட்டல் வந்து வெறும் கைத்தட்டல் இல்ல, பிளஸிங்ஸ் தான் கைத்தட்டல். கைத்தட்டல் தான் கடவுள் மேல இருந்து ஆசீர்வாதம் பண்றாங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட் அதை தொடர்ந்து நன்றிண்ணா. அடுத்து வந்து ஐயா சேமின் அவர்கள்.
அனைத்து
கலைக்குழுவின் சார்பாக கந்தசாமி அவர்கள் பொன்னாடை கௌரவிக்கிறார்.